தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் நம் பட்சத்திலிருந்து நம்மை கண்ணோக்குவார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு ஒன்பது. அவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நாம் சந்திக்கிற காரியம், நம்முடைய சூழ்நிலை அல்லது ஒரு நபர் கடினமானவராக இருந்தாலும் நிச்சயமாக தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு உதவி செய்வார். தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு எதிராக நிற்கிறவன் யார்? தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு எதிராக நிற்கிற சூழ்நிலை எது? தைரியத்தோடு இதை நாம் கேட்கலாம். ஏனென்றால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார், நம்மை கண்ணோக்குகிறார். அன்பானவர்களே, தேவனுடைய கோடு கூட நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது? தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு பலமான உறவாக, மிகவும் நெருக்கமான உறவாக இருக்கும்போது நமக்கு எதிராக எந்த சூழ்நிலையோ எந்த மனிதரோ நின்று நமக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட முடியாது. தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார், நம்மை கண்ணோக்குகிறார். அன்பின் பரம தகப்பனே, நீர் எங்கள் பட்சத்தில் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எவ்வளவு கடினமான நபராக இருந்தாலும் நீர் எங்கள் பட்சத்தில் இருப்பதற்காக நாங்கள் தைரியத்தோடு உமக்கு நன்றி செலுத்தி எங்கள் காரியங்களை நாங்கள் துவங்குகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி. நீர் கொடுக்கிற தைரியத்துக்காக, பலத்திற்காக, உம்முடைய உறவினால் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஸ்லாக்கியங்களுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.